அத்திப்பட்டி கிராமம் போல் எந்த அடிப்படை வசதியும் எந்த அரசும் செய்து தராததால் ஒதுக்கப்பட்டு கிடக்கிறோம். எங்களுக்கு அடிப்படை வசதி செய்து தரக்கோரி கிராம பொதுமக்கள் மயிலாடுதுறை மாவட்ட ஆட்சியர் மகாபாரதியிடம் நேரில் வந்து மனு அளித்து கோரிக்கை. மயிலாடுதுறை மாவட்டம் மயிலாடுதுறை அடுத்த செம்பனார் கோவில் வட்டத்திற்கு உட்பட்ட மேமாத்தூர் கிராமம் அடுத்த குரிஸ்தானம் சிறிய கிராமம் அமைந்துள்ளது. இந்த கிராமத்தில் 200க்கும் மேற்பட்டோர் வசித்து வருகின்றனர். இந்த கிராமமானது மஞ்சள் ஆற்றங்கரை ஓரத்தில் அமைந்துள்ளது. திருக்கடையூர் திருக்கோவிலுக்கு சொந்தமான இடம். இங்கு பல ஆண்டுகளாக ஏழை மக்கள் வசித்து வருகின்றனர். இந்த கிராமத்தில் எந்த ஆட்சியாளர்கள் வந்தாலும் கண்டு கொள்வதில்லை என்றும் அடிப்படை வசதிகள் எதுவும் செய்து தரவில்லை என்றும் கூறி வருகின்றனர். இந்த கிராமத்தின் நடுவில் குளம் அமைந்துள்ளது. குளத்தை சுற்றி நத்தம், நஞ்சை, புஞ்சை நிலங்கள் உள்ளது. அந்த நிலத்தில் குடியிருப்பதற்கு இடம் தர வேண்டும் எனவும் சிறிய குடிநீர் தண்ணீர் தொட்டி அமைத்து தர வேண்டும், குடிநீர் வராததால் பழைய குடிநீர் தொட்டியை புதுப்பித்து தர வேண்டும். கிராம பொதுமக்கள் அவர்களின் தெருக்களுக்கு செல்லும் வழியில் ரோட்டின் குறுக்கே வாய்க்கால் மதகு உடைந்து இருப்பதால் இரவு நேரங்களில் அவ்வழியே பொதுமக்கள் செல்வதற்கு அச்சமாக உள்ளதாகவும் இடுகாடு மற்றும் சுடுகாடு இல்லாததால் அதனை அரசு அமைத்து தர வேண்டும் எனவும் மயிலாடுதுறை மாவட்ட ஆட்சியர் மகாபாரதியிடம் கிராம பொதுமக்கள் நேரில் வந்து மனு அளித்தனர்.
மேமாத்தூர் ஊராட்சிக்குட்பட்ட குருஸ்தானம் கிராமம். அந்த கிராமம் வந்து திருக்கடையூர் அமிர்தகடேஸ்வரர் கோயிலுக்கு சொந்தமான ஒரு இடம். அந்த கோயில் இடங்கிறதுனால எங்களுக்கு அரசுடைய சலுகை எந்த சலுகையுமே கிடைக்கிறது கிடையாது. அடிப்படை வசதி எதுவுமே கிடையாது. மின்கம்பம் ஃபஸ்ட்டு வச்சாங்க பாருங்கள், ஆதியில் வச்சாங்க பாருங்க, அந்த மின்கம்பம் பழுதாக இருக்குது. வாய்க்கால் வந்து உங்களுக்கு ஒரு சின்ன மது, அந்த மது வந்து ஆக்சிடென்ட் அடிக்கடி ஆகிட்டு இருக்கு. பாலம், சின்ன பாலம் கட்டி கொடுக்கணும்.
100 நாள் வேலையே எங்கள் ஊருக்கு கிடையாதுன்னு சொல்கிறாங்க.
மக்களுடைய கோரிக்கை கிளப்பிருக்குது.
கேட்டால் அடுத்த கிராமத்துலேருந்து வந்திருக்கு, உங்களுக்கு தான் தரோம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆக மொத்தத்தில் எங்கள் ஊரில் 100 நாள் வேலையும் வந்து கிடையாதுங்கிறாங்க. அப்போலேருந்து அத்திப்பட்டி கிராமம் மாரி எங்கள் கிராமம் அழிஞ்சு போடுதுன்னா அழிஞ்சு போயிருக்கிற மாரி எல்லாம் சொல்கிறாங்க. ஆக மொத்தத்தில் எங்கள் ஊரில் எல்லாமே அடிப்படை வசதி எல்லாமே நடக்கணும். அவ்வளோ. தண்ணி வசதி
எங்கள் கிராமம் கிட்டத்தட்ட ஒரு பெரிய குளத்தை சுற்றி நத்தம் புறம்போக்கு இருக்கிறதுனால அந்த இடத்துல எங்களுக்கு பட்டா போட்டு கொடுக்கறதுக்காக நாங்கள் நிலப்பட்டா கேட்டிருக்கோம் சார். அப்புறம் எங்களுக்கு வந்து இந்த மினி டேங்க்கு அது இருக்குது, இருந்தும் இல்லாமல் இருக்குது. இல்லை ஒரு இடத்துல இல்லை, ரொம்ப இல்லை.
இல்லை, மினி டேங்கு இருக்குது இல்லை.
ஹேண்ட் பம்பு கிடையாது, ஹேண்ட் பம்பு கிடையாது. ஹேண்ட் பம்புனா அதுவும் உங்களுக்கு பக்கத்து கிராமத்துக்கு தான் போய் இப்போ அந்த சுடுகாடு இடுகாடுன்னு சொல்கிறாங்க. ஈமக்கிரிகை அது பண்ணுறதுக்குலாம் மண்டபம் அதெல்லாம் எதுவுமே கிடையாது. என்ன சொல்ல போனாக்கா அடிப்படை வசதிகள் எதுவுமே எங்கள் பஞ்சாயத்துக்கு கொடுக்க மாட்டுறாங்க சார். ரோடு வந்துச்சு, ரோடு வந்ததுன்னா உங்களுக்கு ஒரு 10-12 வருஷம் ஆகுது போல் இருக்கு. அந்த ரோடு எப்படி வந்ததுனாக்கா எம்எல்ஏ ஃபண்டுலேருந்தும் கவுன்சிலர் ஃபண்டு, அப்புறம் சேர்மன் ஃபண்டு, இப்படி தான் பண்ணுறாங்க. எங்கள் கிராமத்துக்கு எதுவும் பண்ணலை. போன வாரம் உங்களுக்கு சிறப்பு கிராம சபை கூட்டம் வைக்கும் பொழுது எல்லா கிராமம் மேமத்தூர் பஞ்சாயத்தில் எல்லா கிராமங்களுக்கும் தெரு வாய்ஸாக வந்து எல்லாருக்குமே சொல்கிறாங்க, நாங்கள் என்னது செஞ்சுருக்கிறோம், என்னது செய்ய போகிறோம்னு சொல்லிட்டு. எங்கள் கிராமத்துக்கு எதுவுமே செய்யாதனால மக்கள் எல்லோரும் சேர்ந்து வெளிநடப்பு பண்ணிட்டாங்க.
அவ்வளோ.
மனு கொடுத்ததுக்கு பரிசீலனை பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிருக்காங்க. நாளைக்கு.